கவி பேரரசுக்கு நான் சொல்ல விரும்புவது, நான் கவிஞனும் அல்ல, கவிதை விமர்சகனும் அல்ல. கவிஞராகவும் கலை விமர்சகராகவும் இருந்து கோலோச்சிய தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டும் இன்று இருந்திருந்தால் மகா கவிதை தீட்டிய கவி பேரரசு Vairamuthu அவர்களை உச்சி முகர்ந்து பாராட்டியிருப்பார். பொதுவாக ஒரு கவிஞர் இன்னொரு கவிஞரை பாராட்ட மாட்டார். அப்படியே பாராட்டினாலும் கொஞ்சம் குறை சொல்லித்தான் பாராட்டுவாங்க. ஆனால் தலைவர் கலைஞரை பொறுத்தவரை அழகிய தமிழாக இருந்தால், தன்னை அசத்திய தமிழாக இருக்குமானால் உள்ளிருந்து பாராட்டுவார், மிச்சம் வைக்காமல் பாராட்டுவார். அப்படி கலைஞரின் பாராட்டு மழையில் நனைந்தவர்தான் நமது கவி பேரரசு அவர்கள். இந்த கவி பேரரசு என்ற பட்டமே தமிழின தலைவர் கலைஞர் அவர்கள் வழங்கியதுதான். முதன் முதல்ல 1989ஆம் ஆண்டு எல்லா நதியிலும் என் ஓடம் என்ற புத்தகத்தை தலைவர் கலைஞர் அவர்களை வைத்து வெளியிட்டார் நம்முடைய Vairamuthu அவர்கள். எல்லா நதியிலும் என் ஓடம்னு அவர் சொல்லிக் கொண்டாலும் அதை எப்போதும் வந்து சேரும் கடலா கலைஞர் அவர்கள்தான் இருந்தார். இதுதான் Vairamuthu அவர்களுக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய சிறப்பும் பெருமையும். Vairamuthu அவர்கள் எழுதிய 15 நூல்களை வெளியிட்ட கைகள் கலைஞர்களுடைய கைகள். இது அவர்கள் இருவருக்கும் இருந்த நட்புக்கு பெருமை. பாசமிகு கவி பேரரசு அவர்களே, இந்த நேரத்தில் உங்களிடம் ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளை வைக்க நினைக்கிறேன். மகாகவி பாரதியின் வாழ்க்கை வரலாற்றை கவிராஜன் கதை என்ற தலைப்பில் எழுதியதைப் போல தலைவர் கலைஞரின் வரலாற்றை கவிதையா நீங்க தரணும்.
இது எனது அன்பான வேண்டுகோள். உங்கள் தமிழில் கலைஞருக்கு ஒரு கவிதை வரலாறு வந்தாக வேண்டும் என்ற உங்கள் ரசிகனின் வேண்டுகோள். இன்னும் கூட கொஞ்சம் உரிமையோடு சொன்னா கட்டளை. தலைவர் கலைஞர் அவர்கள் நிறைவாழ்வை எய்திய பிறகு நமது கவிப்பேரரசு அவர்களின் தமிழாற்றுப்படை நூலை வெளியிட்டேன். இப்போது மகா கவிதையை வெளியிடும் வாய்ப்பை பெற்றுள்ளேன். கவிப்பேரரசு அவர்கள் எழுதி கொண்டே இருக்க வேண்டும், அவற்றை வெளியிடும் வாய்ப்பை நான் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய மகா ஆசை. சில மாதங்களுக்கு முன்பு என்னை வந்து சந்தித்த கவி பேரரசு அவர்கள் இப்படி ஒரு நூலை எழுதி வருவதாகவும் அதை நான் வந்து வெளியிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பொதுவாக அவருடைய படைப்புகள் வார இதழ்களில் வெளியாகும். வார வாரம் படிக்கும் வாய்ப்பு வாசகர்களுக்கு ஏற்படும். ஆனால் இந்த மகா கவிதை என்பது மிக மிக ரகசியமாக இருந்தது. வார இதழ்கள் எழுதப்பட்டதல்ல இது. எதிலும் வெளியிடப்படாம நேரடியாக புத்தகமாக வெளியாகியிருக்கு. எனவே கவிப்பேரரசு அவர்கள் எதை பற்றி எழுதியிருக்காருன்னு எனக்கு ஆர்வம் ஏற்பட்டது. எனது ஆர்வத்தை தணிக்கும் வகையில் Vairamuthu அவர்களும் அவரது ரெண்டு கவிதை வாரிசுகளும் சேர்ந்து வந்து மகா கவிதை நூலை என்னிடம் வழங்கினார்கள். அந்த புத்தகத்தை வாங்கிய போது அதுவே மகா புத்தகமாகத்தான் இருந்தது. இன்னும் சொன்னா ஒரு புத்தகத்தை கையில் வைத்திருப்பது போல இல்லாம ஒரு வாளை கையில் ஏந்தியது போல நீளமா இருந்தது. படைப்பு தரமா இருப்பதை போல சில புத்தகங்களை தரமா தயாரிக்கிறது இல்லை. படைப்பும் தரமாக இருந்து புத்தகத்தையும் அதைவிட தரமாக தயாரிப்பதில் கவி பேரரசு கண்ணும் கருத்துமாக இருப்பார். அந்த வகையில் படைப்புலகத்துக்கு மட்டுமல்ல, பதிப்புலகத்துக்கும் இந்த நூல் மகுடமாக அமைந்துள்ளது. நிலம், நீர், தீ, காற்று, வானம் ஆகிய ஐம்பூதங்களை பற்றிய கவிதை தொகுப்பு என்பதை நீங்கள் அனைவரும் வாசிக்கும் போது உணர்வீர்கள். நிலம், நீர், தீ, வழி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் என்று சொல்கிறது தொல்காப்பியம். தொல்காப்பியம் தொடங்கிய இடத்துக்கு தமிழ் இலக்கியத்தை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார் கவி பேரரசு அவர்கள். பொதுவாக இந்த ஐம்பூதங்களையும் யாராலும் அடக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஐம்பூதங்களையும் ஒரு கவிஞனால் தமிழ் கவிதைக்குள் அடக்க முடியும் என்பதை மெய்ப்பிக்கும் புத்தகம்தான் இந்த மகான் கவிதை நூல். மழையை பற்றி கவிஞர் திரவ ஊசியால் பூமியின் துவாரம் போலும் துளைத்த மழை என்கிறார். அதைத்தான் நாம் சில வாரங்களுக்கு முன்னால் பார்த்தோம். இதைவிட மழையை விளக்க முடியாது. அடுத்து நீரை பற்றி சொல்கிறார். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, தாய்க்குடம் உடைந்து பிறக்கிறோம், தண்ணீர் குடம் உடைத்து முடிக்கிறோம் என்கிறார். சூரியன்தான் எங்கள் ஒற்றை உயிர் விளக்கு என்கிறார். காற்றாகிய நான் ஒரு நாள் நஞ்சூட்டப்பட்டால் மொத்த உலகமும் மூச்சொழியும் என்கிறார். கனிமம், தாவரம், நீர், நுண்ணுயிர், விலங்கு, காற்று, வானம், தீ அனைத்தும் நிகழ்கால மனிதா உனக்கல்ல, நீ கால்நடையாய் வந்த பயணி, நுகர்ந்தாயா போய்விடு என்று வழிகாட்டுகிறார் கவிஞர். இப்படி ஐம்பூதங்களும் கவிஞரின் தமிழில் அடங்கி கிடக்கின்றன இந்த நூலில். அறிவியலை, அதுவும் நவீன அறிவியலை சொல்லும் திறம் கொண்டது தமிழ்மொழி என்பதை நிரூபிப்பதாகவும் இந்த புத்தகம் அமைந்துள்ளது. Vairamuthu வின் மொழி ஆளுமை, மொழி ஆற்றல் இதில் வெளிப்படுகிறது. மிக முக்கியமான காலகட்டத்தில் இந்த நூலை எழுதியிருக்கிறார் கவிப்பேரரசு. இதற்காக அவரை முதலில் பாராட்டணும். புயலும் மழையும் வெள்ளமும் தலைநகர் சென்னை முதல் தென் மாவட்டம் குமரி வரைக்கும் சுற்றி சுழன்றடித்து முடித்திருக்கும் இந்த நேரத்தில் ஐம்பூதங்களை பற்றி கவிஞர் எழுதியிருக்கிறார். சென்னையா இருந்தாலும் நெல்லையா இருந்தாலும் வானிலை ஆய்வு மைய அதிகாரிகள் அதி கனமழை பெய்யும்னு சொன்னாங்களே தவிர எவ்வளவு பெய்யும்னு சொல்லல.
ஏரி உடைந்ததைப் போல வானம் உடைந்து கொட்டியதாக மழை பெய்துள்ளது. 100 ஆண்டில் பெரிய மழை, 177 ஆண்டில் பெரிய மழைன்னு சொல்றோமே தவிர இதுக்கான காரணம் என்னன்னு யாரும் சொல்லலை. உண்மையான காரணத்தை இந்த புத்தகத்தில் Vairamuthu அவர்கள் சொல்லிவிட்டார். மனிதன் இப்போது பூதங்களை தின்னத் தொடங்கிவிட்டான். அதனால்தான் பூதங்கள் மனிதனை தின்னத் தொடங்கிவிட்டன என்று சொல்கிறார் கவிஞர். மண்ணியல் விண்ணியல் மாற்றங்களை மனிதகுலம் பொருட்படுத்தாது போயின. ஐம்பூதங்களும் மனிதனுக்கு எதிராக திரும்பிவிடும் என்கிறார். அதுதான் உண்மை. மண்ணும் நீரும் காற்றும் வானமும் மாசுபட்டு விட்டதால் அந்த இயற்கை தன் குணத்தை இழந்து வேறுபட தொடங்கிவிட்டதன் அடையாளத்தைத்தான் நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். மழை பெய்வதில்லை, பெய்தால் அதிகமாக பெய்கிறது. காற்று மாசுபட்டு விட்டது, உஷ்ணக்காற்று அதிகமாக வீசுகிறது, புவி அதிகப்படியாக வெப்பமடைந்து வருகிறது, நிலத்தடி நீர் ஆதாரம் குறைந்து விட்டது. இவை அனைத்தும் ஐம்பூதங்களை காக்க தவறியதன் விளைவுதான். இனியாவது விழிப்படையாவிட்டால் பேரழிவு அதிகமாகும் என்ற எச்சரிக்கை மணியைத்தான் மகா கவிதை மூலமாக Vairamuthu அடித்துள்ளார். எனவே இது கவிதை புத்தகம் அல்ல, கால புத்தகம் என்றே சொல்லலாம். கவியரசு கண்ணதாசன் அவர்கள் கவிஞன் நானோர் கால கணிதம்னு சொல்வார். அதே போல கால கணிதமா கவிப்பேரரசு மாறி இருக்கும் புத்தகம்தான் மகா கவிதை. தமிழ் கவிதையில் காதலை பற்றி, இயற்கையை பற்றி, அரசியல் பற்றி, அழகியல் பற்றி அதிகமாக எழுதப்பட்டிருக்கு. அறிவியல் கவிதைகள் குறைவு. அதிலும் அறத்தை வலியுறுத்தும் அறிவியல் கவிதைகள் மிக மிக குறைவு. அந்த குறையை போக்கியிருக்கிறார் கவிப்பேரரசு அவர்கள். இந்த புத்தகம் தமிழ்நிலத்தை பற்றி மட்டும் பேசல, உலகத்தையே பேசுது, உலகத்துக்கே தேவையானதை பேசுது. ஒரு தமிழ் கவி உலக கவியாக மாறும் உயரம் அதுதான் இந்த நூல். இந்நூல் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க வேண்டும் என்று உங்கள் அனைவர் சார்பிலும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நாம் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய ஆபத்தாக காலநிலை மாற்றம்தான் இருக்கப் போகிறது என்பதை நான் பல்வேறு நிகழ்ச்சிகளில் சொல்லியிருக்கிறேன். காலநிலை மாற்றத்தை உலகம் எதிர்கொள்ள, அதன் தாக்கத்தை மட்டுப்படுத்த 2050ஆம் ஆண்டுக்குள் கார்பன் சமநிலையை எட்ட வேண்டும் என்று பல்வேறு பன்னாட்டு ஆய்வுகளும் உச்சி மாநாடுகளும் அறிவுறுத்துகின்றன. கழக அரசு அமைந்ததும் இந்தியாவில் வேறு எந்த மாநிலமும் முன்னெடுக்காத பல்வேறு செயல்களை நமது திராவிட மாடல் அரசு மேற்கொண்டு வருகிறது. அதன் தொடக்கமாகத்தான் துறையின் பெயரை சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை என்று அறிவித்தோம். தமிழ்நாட்டிற்கான காலநிலை திட்டத்தை அறிவித்தோம். நிதிநிலை அறிக்கையில் அதற்கென 500 கோடியை ஒதுக்கி இருக்கிறோம். தமிழ்நாடு பசுமை இயக்கத்தின் மூலம் தமிழ்நாட்டின் காடுகளின் பரப்பளவை 21 விழுக்காட்டிலிருந்து 33 விழுக்காடாக அடுத்த 10 ஆண்டிற்குள் உயர்த்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சுமார் 2,08,00,000 மரக்கன்றுகள் பதியம் போடப்பட்டு அவற்றை நடும் பணிகள் துவங்கப்பட்டுள்ளன. இந்த திட்டம் தமிழ்நாட்டின் பசுமை போர்வையை அதிகரிப்பதோடு மட்டுமில்லாமல் கார்பனை உள்வாங்கவும் பயன்படும். காலநிலை மாற்றம் குறித்து பள்ளி, கல்லூரி மாணவர்கள், தொழில் முனைவோர் என சமூகத்தின் அனைத்து மக்களுக்கும் கொண்டு சேர்க்க காலநிலை அறிவு இயக்கத்தை தமிழ்நாட்டில் செயல்படுத்த போறோம். இந்த அனைத்து திட்டங்களையும் ஒருங்கிணைக்க இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ்நாடு கிரீன் கிளைமேட் கம்பெனி உருவாக்கப்பட்டிருக்கு. மக்கள் கடைகளுக்குள் செல்லும்போது வீட்டிலிருந்தே பைகளை எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்கான குறியீடாக மீண்டும் மஞ்சப்பை இயக்கம் துவக்கப்பட்டிருக்கு. இவை அனைத்தையும் ஒருங்கிணைக்க, காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள காலநிலை மாற்ற நிர்வாகக் குழு எனது தலைமையில் அமைக்கப்பட்டுள்ளது. அதில் பல்வேறு விஷயங்களை ஒருங்கிணைத்து செயல்படுத்த அரசு சாராத பலரும் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இந்தியாவில் வேற எந்த மாநிலமும் இந்த அளவுக்கு சுற்றுச்சூழலில் கவனம் செலுத்தலை. சமீபத்தில் ஏற்பட்ட புயல், மழை, வெள்ளம் ஆகியவை சூழலியல் பிரச்சனைகள் மீது அதிகமான கவனத்தை ஈர்க்கின்றன. அதை போலவே கவி பேரரசு அவர்களின் மகா கவிதையும் ஐம்பூதங்கள் மீதான அக்கறை அதிகரிப்பதாக அமைந்துள்ளது. இந்த நூலை கருத்து வாளை அனைவரும் வாங்கி படிக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த கவிதைகளை படிப்பதோடு அதன்படி நடக்கணும்னு கேட்டுக்கிறேன். கவி பேரரசு அவர்களே, உங்கள் தமிழ் கவிதையை தமிழ்நாடு பேசும்.
இயற்கை மானுடம் பேசும். இந்த மகா கவிதையை உலகம் பேசும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.